சார், இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன், தலைவன் தலைவி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஒரு சீனில் கிளைமேக்ஸில் வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேர்த்துக்கும் மியூச்சுவலாக டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் அடுத்த நாள் பார்த்தா அந்த பொண்ணு வந்து கணவர் வீட்டில் வந்து இருக்கிறாங்க. டிவோர்ஸ் எல்லாம் சும்மா கோர்ட்டுக்கு தான் அப்படின்னு ஒரு கிளைமேக்ஸ் முடிக்கிற மாதிரி இருக்குது. இது சட்டப்பூர்வமாக மற்றவங்களை யதார்த்த வாழ்க்கைக்கு உதவுமா சார்?
சினிமா பார்க்குறீங்களா? பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சந்தோஷமாக அடுத்து உங்கள் குடும்ப வாழ்க்கையை பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி விவாகரத்து பண்ணதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து வாழலாமா செய்யலாமான்னு பார்த்தீங்கன்னா அதில் துன்பங்கள் தான் விளையும். இது தவறான முன்னுதாரணமாக அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்டர்டெயின்மெண்ட், நல்ல படம், அது நல்லா இருந்தது, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் சட்டப்படி சரியாக தவறான்லாம் வந்து அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஓகே, ரஜினிகாந்த் வந்து தூக்கி எடுத்து போட்டு சிகரெட்டை பிடிச்சாருன்றதுக்காக நானும் ரஜினிகாந்த் மாதிரி ஆயிடுவேன். சிகரெட்டை தூக்கி பிடிச்சோன்னா வந்து கேன்சர் தான் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் இதுவும். குடும்பத்தில் தலைவன் தலைவியில் வந்து விஜய் சேதுபதியும் ஹீரோயினும் கடைசியில் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதும் தூக்கி போட்டு மிதிக்கிறது, இவர் அடிக்க அதை அடிக்க அதெல்லாம் போக, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். பல குடும்பங்களில் வந்து அது நடந்து அது ஒரு அன்பின் வெளிப்பாடாக அது தெரியலாம், உண்மைதான் அது. ஆனால் அதை ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பிரிந்தாலும் ஒன்றா வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினச்சி டெய்லி டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிங்கன்னா உண்மையிலேயே அது வந்து மிகப்பெரும் ஒரு ஆபத்து தான். அது அந்த ஆபத்தில் நம்ம போகக்கூடாதுன்றது தான் என்னோட இது. ஏன்னா நம்ம நார்மலாக பார்த்தா இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி உறவு வந்து பிரேக் ஆகும்போது திருப்பி அது சட்டபூர்வமாக சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து கிடையவே கிடையாது. திருப்பி திருமணம் பண்ணணும். ஓகே, அதுதான் வந்து முக்கியமான கரு இந்த இடத்துல சொல்ல வேண்டியது.